அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். அவசரமா போயிட்டு இருக்கும்போது காணொலி போட வேண்டிய சூழ்நிலை. ஒரு நிதிஷ்குமாரையும் பிரதமர் மோடியும் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. நீ முஞ்சா புடிச்சுக்கோடா செகாவத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒண்ணு வரும் இல்லையா புஷ்பா 2ல. அது ஒரு டைலாக், ரொம்ப மாசான டைலாக் அது. நீ முஞ்சா புச்சி வை நிதிஷ், இல்ல என்ன ஆட்சி மாற்றம் கன்ஃபார்ம் அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா ரியலாவே ஒரு விஷயத்த சொல்லணும்னா, இப்ப நிதிஷ்குமார் அவர்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து கட்சி தாவுவது இல்லை, கூட்டணியை மாற்றுவது என்பது அவருக்கு கைவந்த கலை. இந்தியாவில மட்டும் இல்ல, அவர் சொல்லணும்னா எந்த ஒரு மாநிலத்திலையும் யாருமே அந்த மாதிரி ஒரு மாறி இருக்க மாட்டாங்க. ஈவன் தமிழகத்துல பல கட்சிகள் கூட்டணி மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரே தேர்தல்ல ஒரு தேர்தல்ல கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிச்சிருவாங்க. ஆட்சி பிடிச்ச பிறகு ஒரு முறை மாற்றி வேற ஒரு கூட்டணிக்கு போவாரு, மறுபடியும் இன்னொரு கூட்டணிக்கு வருவாரு. இது வந்து அவர் கொண்ட கொள்கையா என்னன்னு தெரியல, ரெகுலராகவே இதை ஒரு வேலையாவே அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இந்தியா கூட்டணி INDIA கூட்டணியை வந்து உருவாக்குவதற்கு பல முயற்சிகள் செய்த முதல் தலைவர் அவர்தான். ஈவன் நீங்க இந்தியா கூட்டணியுடைய தலைவராக வருவதற்கான வாய்ப்புகள் கூட அவருக்கு இருந்தது. ஆனா அது எல்லாத்தையும் விட்டுட்டு பாஜக கூட கூட்டணி அமைச்சு, பாஜக கூட கூட்டணி அமைச்சாருன்றதுனாலதான் அவருக்கு மைனஸே அங்க. ஆனாலும் 12 தொகுதிகள் வெற்றி பெற்றாரு நாடாளுமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும். அதே போன்று பல இடங்கள்ல அதே மாதிரி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றாரு. பெற்றுவிட்டு ஒரு எழுச்சி மிக்க பயணமா பயணிக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அது முடியல அவரால. ஏன் அப்படின்னா தற்போது பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன கணக்கு போடுறாங்கன்னா, எப்படியாவது நம்ம இந்த இடத்துல வெற்றி பெற்று முதல் மந்திரியாக பாஜக அரியணையில அமர்ந்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நிதிஷ்குமாரோட கணக்கு என்னன்னா, நான் தான் எப்பவுமே முதல்வர், பீகாரை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே நம்மளை தவிர ஒரு தலைமைன்னா நாம தான் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தோட அவர் இருக்காரு. ஈவன் அவருடைய ஆதரவும் சந்திரபாபு நாயுடு அவருடைய ஆதரவும் இல்லை என்று சொன்னால் பாஜக என்று மத்தியில் ஆட்சி அமைச்சிருக்கவே முடியாத, அதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஒருவேளை நிதிஷ்குமார் கூட்டணியில் இருக்கும் பொழுது பாஜக அவருக்கு முதல்வர் பதவியை கொடுத்து நிதிஷ்குமாருடைய கட்சியை முதல்வராக்கி நிதிஷ்குமாரை முதல்வராக்கி அழகு பார்க்கவில்லை, அதை தவறிவிட்டார்கள் என்று சொன்னால் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக ஆட்சியை கவிழ்ப்பதற்கான அத்தனை தகுதிகளும் நிதிஷ்குமாருக்கு இருக்கு. ஏன்னா அவர் வரும்போது சும்மா வர மாட்டார், கூட ஒரு 4 பேரை கூட்டு தான் வருவாரு. அப்படி கூட்டம் வந்தாருன்னா இங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமானா அதற்கும் வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் இருக்கு. ஏன்னா இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான தேவைகள் இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் குறைந்த தேவைகள் தான் இருக்கு. அந்த தேவைகளை அவர்கள் நிவர்த்தி செய்தால் இந்த ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறார்கள். எனவே காத்திருந்து பார்ப்போம். நிதிஷ்குமாரை பாஜக தக்க வைத்துக் கொண்டது என்றால் பிரதமர் பதவியும் தப்பும். அதே நேரத்தில் பீகார்ல முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட்டவர்கள் பாஜக தான் முதல்வர் வேட்பாளர் என்று அறிவித்து விட்டார்கள் என்று சொன்னால் பிஜேபி உடைய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஆட்சி ஒரு ஆட்டம் காணும் அளவிற்கு செல்லும் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி அருண் அவர்களே, மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெயஹிந்த்.